வணக்கம் உடன்பிறப்புகளை. அண்மையில் நாடாளுமன்ற நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஜென் தத்துவ ஞானியின் கதை ஒன்று ஞாபகம் வந்தது. ஒரு ஞானியிடம் ஒரு இளைஞன் செல்கின்றான். நான் ஞானம் அடைய வேண்டும், என்னென்ன வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அந்த ஞானியோ, தினமும் இரண்டு மந்திரங்கள் சொல்ல வேண்டும், பிறகு இரண்டு வாழைப்பழங்கள் சாப்பிட வேண்டும் என்கிறார். சற்று யோசித்த இளைஞனோ, என்ன வாழைப்பழம் சாப்பிட வேண்டும், ரஸ்தாளி பழம் சாப்பிட வேண்டுமா, பூவன் பழம் சாப்பிட வேண்டுமா என்று கேட்டான். உனக்கு ஞானம் கிடைக்க வாய்ப்பில்லை, சென்று வா என்றார். காரணம் புரியாத இளைஞனோ ஏன் என்று வினவினான். என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்று நீ கேட்டிருந்தால் அதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும், ஆனால் நீயோ என்ன வாழைப்பழம் சாப்பிட வேண்டும் என்று கேட்டாய் என்று பதில் உரைத்தார். இதே போன்றதொரு நிகழ்வு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுந்து பேசும் பொழுது, இந்து மதம் உட்பட அனைத்து மதங்களும் அன்பைத்தான் போதிக்கின்றன, அப்படி இருக்கையில் இந்து மதத்தின் பிரதிநிதிகளாக தங்களை அறிவித்துக் கொண்ட நீங்கள் மட்டும் எந்நேரமும் வன்முறையையும் வெறுப்புணர்வையும் ஏன் விதைக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பதிலுரைத்த மாண்புமிகு பிரதமர் அவர்கள், நாம் நினைத்தது போல எங்கே நாங்கள் வெறுப்புணர்வை விதைத்தோம், எங்கே நாங்கள் வன்முறையை விதைத்தோம் என்று அவரிடம் கேட்கவில்லை. மாறாக அவர் என்ன கேட்டார் தெரியுமா? நீங்கள் ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்கள் என்கிறீர்கள் என்றார். அவருக்கும் வாழைப்பழம் ஞாபகம்தான் வந்திருக்கும் போல. என்ன செய்வது?